அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தேவா. Salem மாவட்டத்தில் ஒரு ரூபா கூட கமிஷனே இல்லாமல் யாரெல்லாம் சொத்து வாங்கணும்னு நினச்சிட்ருக்கீங்க, அவங்களோட கனவு இப்போ நிறைவேற போகுது. ஹண்ட்ரட் பர்சன்ட் மறக்காமல் நம்பர் மட்டும் சேவ் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாலுமே விலையில் சிறப்பான சலுகைகளும் இருக்குது. நேரடியாக வந்தீங்கன்னா கண்டிப்பாலுமே நம்மளுடைய சேனலை பற்றி சொல்லுங்கள், உங்களுக்கு சிறப்பான சலுகைகளும் காத்துட்ருக்கு. மறக்காமல் கேட்டு வாங்கிக்கோங்க. விலையில் ஒரு மிகப்பெரிய ஒரு சலுகை இருக்குங்க. நான் அதை நான் நேரில் வந்து தான் சொல்லுவேன். கண்டிப்பாலுமே அது உங்களுக்கு சர்ப்ரைஸ். நேரடி விற்பனை மட்டும்தான். ஒரு டிடிசிபி அண்ட் ரேரா அப்ரூவல் கொண்ட ஒரு அழகான கேட்டட் கம்யூனிட்டி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக இந்த சைட்டை நீங்கள் எடுத்துக்கலாம். Salem மாவட்டத்தில் இத்தனோடைய அம்யூனிட்டிஸோட யாருமே உங்களுக்கு சைட் கொடுக்கல அப்படிங்கிறதுல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முப்பத்தி மூணு அடியில் மிக பிரம்மாண்டமான தார் சாலை, தார் சாலையின் இருபுறமும் ட்ரைனேஜ், இபி ஸ்ட்ரீட் லைட், மின்கம்பம், அது மட்டும் இல்லாமல் தெருவிளக்கு, மனையை சுற்றிலும் காம்பவுண்ட் வால், மனையை சுற்றிலும் மரக்கன்று, மனையை சுற்றிலும் பார்க், வாக்கிங் பார்க், மரகத பூஞ்சோலைன்னு சொல்லிட்டு எண்ணற்ற சிறப்பு அம்சங்களோட இந்த வீட்டுமனை பிரிவு உங்களுக்கு கிடைச்சிட்ருக்குங்க. இன்னும் என்ன தயக்க மக்களே, உடனே ஃபோன் எடுங்க. Nine three six three nine three one four zero six call பண்ணிவிட்டு நம்பரை சேவ் பண்ணிவிட்டு கட்டாயமாக நேரில் வந்து சைட்டை விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கான ப்ரைஸை கண்டிப்பாலுமே ஒரு சூப்பரான ப்ரைஸில் இந்த வீட்டுமனை பிரிவு கிடைச்சிட்ருக்கு. பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் மூலிமா யாரெல்லாம் இடம் வாங்குறீங்களோ அவங்ககிட்ட நேரடி விற்பனை தான். நம்மளுடைய சேனல் மூலிமா தான் நான் அந்த இடம் வாங்கினேன் அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் உங்களுக்கு சிறப்பான சலுகைகளும் காத்துட்ருக்கு. மீண்டும் மீண்டும் பதிவு பண்ணுறேன், மறக்காமல் கேட்டு வாங்கிக்கோங்க. ஏன்னா உங்களோட வாழ்க்கையில் ஒரு நல்ல சொத்தை பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்க, அதுவும் நம்மளுடைய Ramalingam Builders மூலிமா பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்கன்னா இன்னுமே சந்தோஷமான விஷயந்தான். கண்டிப்பாக ஆஃபரை கேட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.